அனைவருக்கும் வணக்கம். சேலம் டு கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் விநாயகா மிஷனுக்கு பேக் சைடில் வீரபாண்டியிலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மைல் ஸ்டோன் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். வீனஸ் எஸ்டேட்ஸினுடைய மிக பிரம்மாண்டமான படைப்பான பார்க் அவென்யூ அமைஞ்சிருக்கு. இதை வந்து உங்களுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குது. Fourteen plus world class amenities நம்ம வழங்கியிருக்கோம். லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்றோம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது லட்ச ரூபா லோன் வேணும் அப்படின்னா, இடம் வாங்குறீங்க அப்படின்னா பதினாலு லட்ச ரூபா நம்ம லோனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அந்த வகையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை பிரிவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் என்ட்ரன்ஸ் மெயின் தார் சாலை நா நாற்பது அடியாகவும் குறுக்கு தார் சாலை இருபத்தி மூணு அடியாகவும் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான குவாலிட்டியில் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். அனைத்து தெருக்களுக்கும் இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட் வந்து சோலாரில் கொடுத்துருக்கோம். மரக்கன்று வழங்கியிருக்கோம். சிசிடிவி சர்வைலன்ஸ் கேமரா அப்படின்னு அடிப்படையான அனைத்து வசதிகளோடு இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நம்ம உங்களுக்கு வழங்கிட்டுருக்கோம். இந்த வீட்டுமனையை வந்து நேரில் பார்வையிடணும், வீட்டுமனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் நீங்கள் ஒரு இடம் வாங்கி கிரையம் பண்ணுறீங்கன்னா கிரைய செலவு முற்றிலும் இலவசமாக நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இவ்வளோ வசதிகளோட இந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவு குடியிருப்புக்கு மத்தியில் ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி வீட்டுமனை உங்களுக்கு வேறு எங்கேயும் கிடைக்காது. இந்த வீட்டுமனை பிரிவின் விலையை தெரிஞ்சுக்கணும், நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு வீட்டுமனை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் நாளைக்கு இதே போல் இன்னொரு புதிய வீடியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.